මෙරට පවුල් වලින් 16%කට හරි කෑම වේලක් නෑ என்பதாக இன்றைய லங்கா பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம். කතුන් මූලික පවුල් විශේෂයි භාගයට භාගයක් වෑල් ගණන අඩු කරලා අවුරුදු 5කට අඩු දරුවන්ගේ මන්ද පෝෂණය ඉහළට වසර 3ට දුගී බව දෙගුණ වෙලා ත්‍රස්ත පනත යටතේ මේ වසරේ 49ක් අත්අඩංගුවට என்பதாக அந்த செய்தி இருப்பதை காணலாம். எனவே ஏஜா මානව හිමිකම් කොමසාරිස් අලුත්ම වාර්තාව කියයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய புதிய அந்த அலுவலகத்தினுடைய புதிய அறிக்கையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த நாட்டினுடைய மக்கள் தொகையில் 100க்கு 16 வீதமானோருக்கு சரியான உணவு வேளை கிடைப்பதில்லை என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல பெண் தலைமைத்துவ குடும்பத்தில் இது மிக முக்கியமான பாரிய பிரச்சனையாக மாறியிருப்பதாகவும், அதே போல இந்த விடயங்களில் 5 வயது குறைவான மந்த போஷாக்குடன் வாழ்கின்ற சிறுவர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்பதாகவும், கடந்த 3 வருடங்களில் நாட்டில் இந்த ஏழ்மை நிலை அல்லது வறுமை நிலை 2 மடங்காக அதிகரித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே அந்த செய்தி இன்று தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். Human rights impact of economic crisis, half of Sri Lanka households eating less என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த மனித உரிமைகள் தொடர்பான விவகாரமானது இந்த பொருளாதார பிரச்சனையால் அது இன்னும் தீவிரமானது இருக்கிறது. எனவே இலங்கையில் பாதிக்கும் அதிகமான குடும்பத்தினர் இப்போது பகுதி அளவில் தான் சாப்பிடுகிறார்கள், பாதி தான் சாப்பிடுகிறார்கள் என்பதாக ஒரு தகவலை மையப்படுத்தி டெய்லி மிரர் பத்திரிகையும் அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக. எனவே அந்த அடிப்படையில் இவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் பல விடயங்கள் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய குடும்பங்களில் 100க்கு 16 வீதத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த போஷாக்கான உணவு வேளை அவர்களுக்கு கிடைப்பதில்லை என்பதாகவும் அந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற புதிய அறிக்கையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல விடயங்கள் அதில் காணப்படுகிறது. குறிப்பாக இங்கு இந்த இலங்கையில் வாழ்கின்ற பாதி குடும்பங்களுக்கும் அதிகமான குடும்பங்கள் இப்போது தங்களுடைய பசியை போக்குவதற்காக எடுக்கின்ற உணவு வேலையை அவர்கள் குறைத்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். ஒன்று, அவர்கள் உணவு வேலையை குறைத்துக் கொள்கிறார்கள் அல்லது தமக்கு பிடித்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதில் அவர்கள் அதனை குறைத்து கொண்டிருப்பதற்கு குறைப்பதற்கான முனைப்புகளை காட்டி வருவதாகவும் உலக உணவு வேலை திட்ட தரவுகள் அமைய இந்த விடயம் சுட்டிக்காட்டப்படுவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதே போல இலங்கை குடும்பங்களில் 4 ஒரு குடும்பங்களுக்கு இந்த போதுமான நான்கில் ஒரு குடும்பம் போதுமான அளவு உணவுகளை பெற்றுக்கொள்வதில்லை என்பதாகவும், அதே போல 5 வயது குறைவான குடும்பங்கள் பிள்ளைகளுக்கிடையில் மந்த போஷாக்கு நிலைமை அதிகரித்து வருவதாகவும் அந்த அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இலங்கையில் 100க்கு 12.2 வீதமாக இருக்கின்ற 5 வயது குறைவான பிள்ளைகள் மத்தியில் மந்த போஷாக்கு 100க்கு 17% வரை அதிகரித்திருக்கிறது. எனவே 2021 முதல் 2024 வரையான காலப்பகுதிக்குள் இந்த நிலைமை அதிகரித்து காணப்படுகிறது என்பதாக அதிகரித்திருக்கிறது என்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. 2021 முதல் 2024 வரையான விடயங்களை மையப்படுத்திதான் இந்த தரவுகள் காண்பிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த கடுமையான பொருளாதார பிரச்சனை, அதே போல ஊழல், மோசடி இவை காரணமாக இலங்கையினுடைய மனித உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாகவும் மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவிக்கிறார். எனவே இங்கே பொருளாதார பிரச்சனையோடு அதே போல இலங்கையில் காணப்பட்ட ஊழல் மோசடிகள் தொடர்பான விடயங்களும் இலங்கையினுடைய மனித உரிமைகள் பாதிப்படைவதற்கு மிக முக்கியமான காரணியாக அமைந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் சுட்டிக்காட்டுகிறது. எனவே பொருளாதார பிரச்சனைக்கு மத்தியில் 2021 முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இலங்கையினுடைய இந்த வறுமை கோடு அல்லது வறுமை நிலையானது 100க்கு 24.5% வீதமாக அதிகரித்திருப்பதாகவும், எனவே இந்த உணவு பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை கேள்விக்குறியாவதற்கு இது முக்கியமான காரணியாக அமைந்திருப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவிக்கிறார். அதே போல இன்னும் ஒரு மேலும் பல விடயங்களும் இதில் சுட்டிக்காட்டப்படுகிறது. அது இந்த விடயத்தில் போலீசாரால் கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர்கள் இந்த துன்புறுத்தல்களுக்கும் அதே போல மிகவும் மோசமாக நடத்துவது தொடர்பான விடயங்கள் குறித்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் பல முறை இலங்கைக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. அவ்வாறு இருக்க கடந்த வருடம் 13 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலிலிருந்து உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கிறது. இந்த வருடத்தில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் சத்சர நிமேஷ் என்ற நபர் போலீஸ் காவலிலிருந்து உயிரிழந்த சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. கடந்த வருடம் 13 சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. இந்த வருடம் ஏப்ரல் மாதம் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. கைது செய்யப்பட்டு காவலில் இருக்கின்ற ஒருவர் உயிரிழக்கின்ற சம்பவங்களும் நிகழ்ந்திருப்பதாகவும் இலங்கையினுடைய அவதானிப்புகளை மையப்படுத்தி அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அதே போல இந்த பயங்கரவாத ஒழிப்பு சட்டம் ரத்து செய்யப்படும் என்று அரசாங்கம் உறுதியளித்திருந்தாலும் அதன் கீழ் கைதிகள் மற்றும் அந்த குற்றச்சாட்டின் கீழ் நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைத்திருக்கின்றவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, தொடர்ந்து வருகிறது என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த வருடத்தில் ஆரம்பத்திலிருந்து கடந்த மே மாதத்தினுடைய இறுதி வரையான காலப்பகுதி வரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு பிரிவினரால் 49 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், எனவே இந்த அந்த கடந்த வருடத்தில் இந்த சட்டத்தின் கீழ் 38 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் காரியாலயம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல குற்றச்சாட்டுக்கள் எவ்விதமான குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படாமல் 18 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல மேலும் 22 பேர் நீதவான் நீதிமன்றம் அனுமதிக்கப்பட்டு ஆஜர் செய்யப்பட்டு அவர்கள் விளக்கமறியல் உத்தரவின் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதேபோல் யுத்தம் நிறைவடைந்து 16 வருடங்கள் கடந்திருக்கின்ற போதிலும் அர்த்தபூர்வமான ஒரு பரந்தளவிலான பாதுகாப்பு மறுசீரமைப்பு இந்நாட்டில் முன்னெடுக்கப்படவில்லை என்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டுகிறது. 16 வருடங்கள் யுத்தம் நிறைவடைந்து கடந்திருந்த போதிலும் இலங்கையில் ஒரு பரந்துபட்ட அர்த்தபுஷ்டியான ஒரு பாதுகாப்பு மறுசீரமைப்பு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்படவில்லை என்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்க அதே போல இந்த 16 வருடங்கள் கடந்திருக்கின்ற போதிலும் இந்த நாட்டில் இடம்பெற்ற இந்த சிவில் யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற சர்வதேச குற்றங்கள் உள்ளிட்ட இந்த பாரிய யுத்த மீறல்கள் தொடர்பான விடயங்கள் குறிப்பில் அரசாங்கம் முழுமையாக அதனை ஏற்றுக்கொள்வது மிக முக்கியமான விடயம் என்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குதல், அதே போல அவர்களுக்கு நியாயத்தை வழங்குதல் என்பது மிக முக்கியமான விடயம் என்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் சுட்டிக்காட்டுகின்றவாறு டெய்லி மிரர் மற்றும் அதே போல் லங்காதீபத்தினுடைய பிரதான தலைப்புச் செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே 2018ஆம் ஆண்டு காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் அமைக்கப்பட்டதன் பின்னரும் இன்றும் ஆயிரக்கணக்கான காணாமல் போனோருக்கு நடந்தது என்ன என்பது தொடர்பான விடயங்கள் குறித்து அந்த காரியாலயத்தில் இதுவரைக்கும் அதனை தெளிவுபடுத்த முடியாது போயிருப்பதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் தெரிவிக்கிறது. அதிலும் இதுவரைக்கும் அந்த அலுவலகத்துக்கு 15,000க்கும் அதிகமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதில் 18 பேரினுடைய விடயங்கள் சம்பந்தமாக ஆணையகம் கண்டுபிடித்திருக்கிறது. எனவே மேலும் இந்த 60 பேர் தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்க முடியாத நிலைமை இருப்பதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் தெரிவிக்கின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல இந்த சம்பவத்தில் 4611 குடும்பங்கள் இப்போது நட்டஈடு வழங்குகின்ற காரியாலயத்துக்கு தரவுகள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் பல அவதானங்களை அல்லது அவதானிப்புகளை உள்ளடக்கிய ஒரு அறிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் வெளியிட்டிருப்பதான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதில் பிரதானமாக இலங்கையினுடைய இந்த வறுமை அதிகரித்த விவகாரம் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. குறிப்பாக இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனை என்பது மக்களுடைய மனித உரிமைகளிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மிக பாதிய அளவில் இந்த இவ்வாறான உணவு பிரச்சனைக்கும் அதே போல பாதுகாப்பான உணவு வேலையை பெற்றுக்கொள்கின்ற விவகாரம் அல்லது ஆரோக்கியமான உணவு வேலைகளை பெற்றுக்கொண்ட விடயத்தில் அவர்கள் மிகவும் பின்தங்கியிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே சிலர் தங்களுக்கு பிடித்த உணவுகளை ஒதுக்கி வருகிறார்கள், அதே போல உணவு வேலையின் அளவை குறைத்து வருகிறார்கள். எனவே இவ்வாறு 2021 முதல் 2024 வரையான காலப்பகுதியில் அவதானிக்கப்பட்ட விடயங்களை மையப்படுத்தி இந்த தரவுகள் உலக உணவு திட்டத்தினை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் வெளியிட்ட தகவலை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அதே போல லங்கா பத்திரிகையிலும் பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.